பெங்களூரிலிருந்து கார் சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. வெங்கடகிருஷ்ணனை என்னோடு டூருக்கு அழைத்தமைக்காக புதிதாக ஒரு ஜோடி செருப்பு வாங்கி என்னையே அடித்துக் கொள்ள வேண்டும். போட்டிருக்கும் பழைய ஜோடியால் ஏற்கனவே அடித்து கொண்டாயிற்று. சுத்தியல் பிடித்தவன் கையும் சொறி சிரங்கு வந்தவன் கையும் சும்மாவே இருக்காது என்பார்கள். புதிதாக கார் வாங்கியவன் வாயும் சும்மா இருக்காது என்று இனிமேல் சேர்த்து கொள்ள வேண்டும். எப்படா கார் வாங்குவோம் என்று தயாராக காத்திருந்த என் மனைவி சுந்தரி உடனே மளிகை கடை லிஸ்ட் போல பிள்ளையார் சுழி போட்டு துவங்கி ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்து விட்டாள். Roof top restaurant, Phoenix mall and shopping, கடற்கரை, திருவேற்காடு அம்மன் தரிசனம், theme park, sea world, Pondicherry, Bangalore tour. ஏண்டி இதெல்லாம் என்ன ஏதாச்சும் குறுக்கெழுத்து போட்டி விடையா என்ற போது அவளுக்கு கோபம் வந்து முகம் இன்னும் அசிங்கமாகிவிட்டது. விளையாடுறீங்களா? கார் வாங்கினதும் எங்கெங்க போலான்னு நான் போட்டு வச்சிருக்க பிளான் இது. பெரிய இன்ஜினியர் பிளான் போடலாம், பெட்ரோல் செலவுக்கு யார் அழறது? புதுசா கார் வாங்கியிருக்கேன் மாமா என்று காட்டியதும் பேருக்கு கூட மரியாதை தராத மாமனார் என்னமோ சந்தையில் மாடு வாங்குவது போல காரை சுற்றி சுற்றி வந்து பார்த்து, கதவுகளை திறந்து பார்த்து, பெயிண்ட் உறுதியாயிருக்கிறதா என்றெல்லாம் சுரண்டி பார்த்து, சின்ன குழந்தை போல ஹாரன் அடித்து பார்த்து கடைசியில் இப்ப வர்ற தயாரிப்புல தரம் இவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும், குவாலிட்டி சரியில்லை என்றார். எனக்கு எரிச்சல் என்றால் எரிச்சல். என்னவோ இவர் வீட்டு கொட்டடியில் உரித்த தேங்காய் மட்டைகளைப் போல கார்களை குவித்து வைத்திருக்கிறார் என்பது போல ஒரு அகம்பாவம். எனக்கு திருமணமாகி பன்னிரண்டு வருடமாக பார்க்கிறேன். அதே சைக்கிள், சீட் கவர் கிழிந்து தொங்கும், டயருக்கடியில் வைத்து நசுக்க எலுமிச்சை பழம் கூட வாங்கி தரவில்லை. இதில் பேச்சு மட்டும் டெல்லி வரை கொடி கட்டி பறக்குது. ஆனால் இந்த குமுறல்களை எல்லாம் என் மனைவி சுந்தரியிடம் சொல்ல முடியாது. உடனே அவள் சவுண்டு சுந்தரியாகி விடுவாள். சட்டையை பிடிக்காத குறையாக சண்டை போடுவாள். என்றைக்கோ ஒரு நாள் என் அம்மா வெள்ளெழுத்து தடுமாற்றத்தால் காஃபி பொடிக்கு பதிலாக மூக்கு பொடியை பால் பாலில் போட்டுவிட்ட ஒரு சம்பவத்தை, தயிருக்கு பதிலாக வெண்ணெயை கொட்டி தயிர் சாதத்தை கிளறியதை, என்றைக்கோ செய்த புளியோதரையில் தவறுதலாக கண்ணாடி துண்டு எப்படியோ வந்ததை, ஷேக்ஸ்பியர் கொட்டேஷன் போல இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு திரும்ப திரும்ப பரம்பரை முழுக்க நாரடித்து பேசுவாள். எனவே இவ்வளவு பெரிய லிஸ்ட் போட்டிருக்கியே, இந்த வருஷத்துக்குள்ள நடக்கிற காரியமா இது? பெட்ரோல் எவ்வளவு செலவாகும் தெரியுமா? அதோட எனக்கு ஆபீஸ்ல வேற எவன் லீவு தருவான்? உன் அப்ப வீட்டு ஆபீஸா என நெஞ்சு வரை வந்த வார்த்தைகளை அப்படியே விழுங்கி கொண்டேன். என்னது இந்த வருஷமா? இதெல்லாம் இந்த மாசத்துக்கு லிஸ்ட், அடுத்த மாசத்துக்கு வேற லிஸ்ட் தயார் பண்ணியிருக்கேன்.
யானை வாங்கிக்கிட்டு அங்குசம் வாங்க தயங்குனா எப்படி என்றாள். அங்குசம் ஒரு தடவை வாங்கினா போதும்டி, பெட்ரோல் அடிக்கடி போடணும், ஓட்ட ஓட்ட பகாசுரன் மாதிரி கார் பெட்ரோலை குடிச்சே தீத்துடும் என்றேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, ரேடியோல விளம்பரம் கொடுக்கதான் கொடுக்கல, மத்தபடி பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல என் சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் லிஸ்டையே காட்டி சொல்லிட்டேன். இது என் மான பிரச்சனை. ஆமா சொல்லிட்டேன் என்றாள். நானும் எனக்கு பண பிரச்சனடி என்றேன். வேணும்னா உங்க வாட்சை வித்துடலாமா? அது எதுக்கு? அதான் காருக்குள்ளே ஒரு எலக்ட்ரானிக் வாட்ச் இருக்கே, அதுல டைம் பார்த்துக்கிட்டா போச்சு. ஆபீஸ்க்குள்ள போறப்ப அதை கழட்டி எடுத்துட்டு போக சொல்றியா? அதெல்லாம் தெரியாது, நம்ம லிஸ்ட் படி எல்லா இடத்துக்கும் போறோம், என்ஜாய் பண்றோம் என பெருவிரலை உயர்த்தி காட்டினாள். பேட்ஸ்மேன் எல்பிடபிள்யூ இல்ல எப்படி வேணாலும் கத்தட்டுமே, அம்பையர் விரலை உயர்த்தி அவுட்டுன்னு சொல்லிட்டா அவுட்டு தானே. என் வீட்டு அம்பையர் தீர்மானமா முடிவெடுத்ததும் நான் மௌனமா ஆபீஸுங்கிற பெவிலியனுக்கு திரும்பினேன். நான் சுந்தரி என் ரெண்டு வாண்டுகளோட அவ லிஸ்ட்ல எழுதுனதுல ஏழு வரைக்கும் பதினஞ்சு நாட்கள்ல டிக் பண்ணிட்டோம். என் போனஸ் பணம் சோப்பு கட்டி மாதிரி கரைஞ்சு பெட்ரோலா ஆவியா போச்சு. எப்பங்க லிஸ்ட்ல எட்டாவது ஐட்டத்தை டிக் பண்றோம்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு குறைஞ்ச வெளிச்சத்துல கட்டில்ல என் பக்கத்துல மெலிதான நைட்டில என் சுந்தரி கேட்டா. சாகசக்காரி, சூழ்நிலை தெரிஞ்சே கேக்குறவ. லைட் அண்ட் ஷேட் எஃபெக்ட்ல சுந்தரி கூட அழகா தெரிகிற மாதிரி அவ அந்த நேரத்துல கேட்ட உடனே நோங்கிற பதிலுக்கே இடம் நோ. வர்ற சனி ஞாயிறு போலாம் சுந்தரி, வெள்ளி சாயங்காலம் ஆபீஸ் முடிஞ்சு வந்ததும் புறப்படலாம். ஆனா பெங்களூர் பயணம், அதனால பெட்ரோல் செலவு அதிகமாகும். கார்ல அஞ்சு பேர் வரைக்கும் போலாம். இன்னொரு ஃபேமிலியோட சேர்ந்து போனா ஜாலியாவும் இருக்கும், கம்பெனிக்கு கம்பெனியாச்சு, காசும் பாதி ஷேர் பண்ணி கறந்துடலாம் என்றேன். ஐடியாங்க என்று தன் முன் தொற்றுப்பல் குத்த முத்தம் தந்தாள். முதலிரவுக்கு அப்புறம் நானாக ஒரு தடவை கூட கேட்டதே இல்லை. சன்ஷேட் மாதிரி துருத்தின பல்லோடு முத்தம் பெற்றவர்களுக்குத்தானே அதன் சுகமான சுருக் தெரியும். எந்த ஃபேமிலியை அழைக்கலாம் என்று கடுமையாக விவாதிக்கப்பட்டது. எடுத்த எடுப்பில் உங்க பக்கத்து சொந்தக்காரங்க யாரும் வேண்டாம் என்று வீட்டோ பவரை வீசி வாயடைத்து விட்டு அவள் பக்கத்து சொந்தக்காரர்களாக அலச துவங்கினாள். அவ வாயாடி பாத்ரூம்குள்ள இருந்து கூட பேசிட்டே இருப்பா, வேணாம். இவ தின்னி பண்டாரம், மத்தவங்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, தானே திம்பம். இவ வேணாம், அவ ரொம்ப குண்டு, எக்கச்சக்க இடத்த அடைச்சுக்குவா. ஒவ்வொரு தடவை அவ இறங்கி வர்றதுக்குள்ள நம்ம போற இடத்த பார்த்துட்டே வந்துடுவோம், வேணாம். இவ தூங்கு மூஞ்சி, சாஞ்சி சாஞ்சி தூங்கியே என் தோல்ல விழுவா, ஜாக்கெட்லாம் எண்ணெய் ஆயிடும், வேணாம். இப்படியாக சுந்தரிக்கு யாரையும் பிடிக்காமல் போய் கார் பார்ட்னர் குடும்பத்தை தேர்வு செய்யும் முழு பொறுப்பும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒரே ஒரு நிபந்தனையோடு, அது வருபவர்கள் என் பக்கத்து சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் தான் சனூல் சலூனில் நான் என் பழைய நண்பன் வெங்கடகிருஷ்ணனை சந்தித்தேன். டோக்கன் நம்பர் என்று எதுவும் தரப்படவில்லை என்றாலும் முன்னால் வந்து சேர்ந்த வரிசையில் அவன் நாலாவதாகவும் நான் ஐந்தாவதாகவும் இருந்தோம்.
இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு வா, ஒரு கப் காஃபி சாப்பிட்டு வரலாம் என்றான் வெங்கி. காஃபி சாப்பிட்டபடி என்னமோ என் மனசை எக்ஸ்ரே எடுத்தவன் மாதிரி வெங்கி சொன்னான். லீவ் விட்டாச்சா, ரெண்டு நாளைக்காவது எங்கேயாச்சும் டூர் கூட்டு போங்கன்னு பொண்டாட்டியும் பசங்களும் துணப்புறாங்க. ரயில்லையோ பஸ்லயோ போனா பெரிய அவஸ்தை, மூடே போயிடும். இன்டர்சிட்டி டாக்ஸி எடுத்துட்டு தான் போகணும். எவ்வளவு ஆகும்னு விசாரிச்சா மயக்கம் போட்டு விழற மாதிரி சார்ஜ் சொல்றான். என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க போறதுக்கு பிளான் போட்ட என்றேன் நான். ரெண்டு நாளைக்கு எவ்வளவு ஊர் போக முடியும், சும்மா பெங்களூர் வரைக்கும் போயிட்டு வரலாம்னு நினைச்சேன். ஆஹா, பார்ட்டி கிடைச்சுது. வெங்கி, நீ கேட்டதால எனக்கு ஒரு யோசனை வருது. நான் புதுசா கார் வாங்கியிருக்கேன். ரெண்டு ஃபேமிலியா போயிட்டு வந்துடலாமா? வாடகைலாம் வேணாம், பெட்ரோல் செலவு மட்டும் ஷேர் பண்ணிக்கலாம். என்ன சொல்ற? ஒண்டர்ஃபுல் என்ற வெங்கி வெளிநாட்டு அதிபரை ஏர்போர்ட்டில் வழி அனுப்பும் நம் பாரத பிரசிடென்ட் போல் இதமாக என்னை தழுவி விலகினான். வெங்கிக்கு ஒரு மனைவி, ரெண்டே ரெண்டு குழந்தைகள். ஆக பயணத்தில் நான்கு பெருசுகள், நான்கு சிறுசுகள். நான் டிரைவர் சீட்டில் அமர மிச்ச இடம் மற்றவர்க்கு தாராளம் என்று குதூகலித்தாள் சுந்தரி. பயண திருநாள் வந்தது. எங்களது பயணத்தேர் மின்னல் அடித்து நின்றது. வெங்கி ஆட்டோவில் வந்து இறங்கிய போது திக்கென்றது. அவன் மனைவி, குழந்தைகள் தவிர ஒரு தாத்தாவும் கைத்தடியுடன் இறங்கினார். என் மாமனார்டா, ரிட்டையர் ஆகி இப்போ எங்களோட தான் இருக்கார் என்று அறிமுகப்படுத்த நான் கட்டாயமாக பல் தெரியாமல் சிரித்தேன். என் மனைவி தனியாய் அழைத்து பேச, என்ன பண்றது சுந்தரி, பொண்டாட்டி குழந்தைங்களோட மட்டும்தான் வருவான்னு நினைச்சேன். சரி, ஒரு பெருசையும் அழைச்சிட்டு வந்துட்டான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்றேன். வெளியே வந்த நான், வெங்கி தூள்டா, ஒரே சூட்கஸ்ல குடும்ப மொத்தத்துக்கும் வேண்டியதை அடக்கிட்டியே என்றேன். கிழிஞ்சுது போ, ஆறு பெட்டியும் ஆல்ரெடி டிக்கில வச்சுட்டேன் என்றான். வீட்டை பூட்டி கொண்டு புறப்பட்டதும், மயிலாப்பூர் போயிட்டு போயிடலாம், வண்டியை மயிலாப்பூர் விடு என்றான் வெங்கி. எதுக்கு? என் தங்கச்சி ஈஸ்வரியையும் அவ புருஷனையும் அங்கதான் பிக்கப் பண்ணிக்கிறதா பேச்சு. என்னப்பா இது, கார்ல இடம் எங்க இருக்கு? இன்னோவால ஏழு பேர் தாராளமா போலாம்ப்பா. முன்னாடி ரெண்டு பேர், பின்னாடி அஞ்சு பேர், நாலு குழந்தைங்களையும் மடியில வச்சுக்கிட்டா போச்சு. என் மனைவியின் உஷ்ண முறைப்பை நான் முதுகில் உணர்ந்தாலும் ஆஸ் யூஷுவல் எதுவும் செய்ய இயலாதவனாகி மயிலாப்பூரில் அவர்களை ஏற்றிக்கொண்டேன். கொஞ்சம் இருமுவாரு, ஓர சீட்டு தான் துப்ப வசதி என்று தாத்தாவை ஒரே ஒரு ஓர சீட்டில் உட்கார வைத்து விட்டான். நான் வெத்தலை போடுறவன் என்று வெங்கி தானும் ஒரு ஓர சீட்டில் உட்கார்ந்து கொண்டான். நடுவில் எங்கள் இருவரின் மனைவிமார்கள், முன்புறம் டிரைவர் சீட்டில் நான், எனக்கு அருகில் ஈஸ்வரி கணவன், இரண்டாம் வரிசை முன்புற ஓர சீட்டில் ஈஸ்வரி. பிரயாணத்தின் போது வாந்தி வருமாம், அதனால் தயாராய் கையில் எலுமிச்சை பழம் கசக்கி ரெடியாக வைத்திருந்தாள். புறப்பட்ட போதே எனக்கு நொந்து போய்விட்டது. பிரயாணம் முழுக்க அவஸ்தையோ அவஸ்தை. வரிசை எண் போட்டு பட்டியலே இடலாம். தாத்தா இருமினார் என்றால் கார் நடுங்கியது.
கல்கியின் பொன்னியின் செல்வன் போல ஆரம்பித்தால் பாகம் பாகமாக இருமிக் கொண்டே இருந்தார். அவருக்கு அடுத்து அமர்ந்திருந்த சுந்தரி முகமூடி கொள்ளைக்காரி மாதிரி மூக்கை மூடி துணி கட்டி டஸ்ட் அலர்ஜி என்று ஒரு மாதிரி பொய் சொல்லிவிட்டாள். வெங்கி வெற்றிலை டப்பாவை திறந்து மடியில் வைத்தபடி மாடு அசை போடுவது போல போட்டபடி இருந்தான். முன்சீட்டு முதுகு முழுக்க அவன் விரல் பதித்த சுண்ணாம்பு முத்திரைகள். எங்கே நிறுத்தினாலும் தஞ்சாவூர் வெத்தலையை கவுளி கவுளியாக வாங்கி கொண்டான். வெங்கியின் மனைவிக்கு இறைபக்தி இருக்க வேண்டியதுதான். அதற்காக சாலையோரமாக வரை போட்ட கூரை போடாத ஏதோவது ஒரு கோயில் அல்லது கோயில் மாதிரி தெரிந்தாலே போதும், நிறுத்தச் சொல்லி இறங்கி போய் துணி முடிச்சு தொங்க விடுவாள். மூன்றாவது குழந்தை ஆணாக பிறக்க வேண்டும் என்றால் வேண்டிக் கொண்டு மஞ்சள் துணியில் முடிச்சிட்டு மரத்தில் கட்ட வேண்டும் என்று யாரோ அவளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அப்படியெல்லாம் எல்லா கோயில்களிலும் கட்டக்கூடாது என்று தெளிவாக சொல்லவில்லை போலிருக்கிறது. அங்கங்கே அவள் மடித்து கொண்ட விபூதி பொட்டலங்கள் வேறு தனி லக்கேஜாக வளர்ந்தது. இது போக போகும் வழியெல்லாம் ஏதாவது ஒரு ஹோட்டலில் நிறுத்தி மூச்சு முட்டை தின்று விட்டு பிறகு தின்ற விஷயங்கள் வெளியேற அதற்கும் அங்கங்கே நிறுத்தி நிறுத்த நிறுத்த ஒவ்வொரு வாண்டாக சொல்ல கொலை வெறியானது எனக்கு. வெங்கியின் தங்கை ஈஸ்வரியிடம் எலுமிச்சை பழத்தின் பாட்சா பலிக்கவே இல்லை. முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு தடவை உவே என்று அவள் ஜன்னல் வழியாக வாந்தி எடுப்பாள். காரை நிறுத்தி அவளையும் கார் ஜன்னலையும் சுத்தப்படுத்தி தொடர்வோம். கார் முழுதும் ஒரு மாதிரி நீச்ச வாசனை. ஏசி போட வேண்டாம், அவளுக்கு பித்த உடம்பு என சிரித்தபடியே வெங்கி சொல்லி இன்னும் கடுப்பேற்றினான். ஈஸ்வரியின் கணவன் ஒரு தடவை குருவியாக இன்னொருவன் செலவில் சிங்கப்பூர் போய் பதினைந்து நாட்கள் இருந்து திரும்பியிருக்கிறான். அதனால் வலிய தப்பு தப்பாக இங்கிலீஷில் தத்துவம் பேசுவான். ஃபாரின்ல எப்படிலாம் ரோடு இல்ல, கார்லாம் சும்மா வழுக்கிக்கிட்டு போகும், குண்டு குழியெல்லாம் அன்னன்னைக்கு மூடிடுவானுங்க, இப்படிலாம் டோல்கேட்ஸ்ல நிக்கவே தேவையில்லை என்பான். இவன் போன ஒரே ஃபாரின் சிங்கப்பூர். யாரின் அனுமதியும் கேட்காமல் செயின் செயினாக சிகரெட் பிடித்தபடி வந்தான். காருக்குள் கனவு காட்சி ஷூட்டிங் எடுக்கலாம் போல அவ்வளவு புகை. சிங்கப்பூர் புராணத்தை கேட்க தனி காது தேவைப்பட்டது. பார்த்தால் பக்கத்தில் சுந்தரி காதுகளில் இயர்போன்களை மாட்டிக்கொண்டு தலையசைத்து தலையசைத்து கேட்பது போல எஸ்பிபியை கேட்டுக்கொண்டு வந்தாள். போற வழியில தான் என் மச்சினன் வீடு என்று சொல்லி வெங்கி தன் மச்சினன் வீட்டுக்கு எங்களையும் அழைத்து சென்று விட்டான். மூன்று மணி நேரம் அதில் வேஸ்ட். இரண்டே முக்கால் மணி நேரம் வீட்டை பூட்டி கொண்டு சினிமா போயிருந்த மச்சினன் குடும்பம் திரும்பி வர காத்திருந்தோம். இப்படி பல அசௌகரியங்களை, அதாவது கூட வந்த அவர்களின் சௌகரியங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ட்ரிப்பை எப்படியோ முடித்து திரும்ப சென்னை வந்து அவர்களை வெங்கி வீட்டில் இறக்கிவிட்ட போது வெங்கி என் கையை பிடித்து கொண்டு, இந்த ட்ரிப்பை என்னால மறக்கவே முடியாதுப்பா என்று ஆங்கிலத்தில் சொன்னான். அதையே நான் தமிழில் சொன்னேன். காது அருகில் வந்து, செலவு பூரா கணக்கெழுதி நான் எவ்வளவு தரணும்னு போன்ல சொல்லு, மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து மூணு வருஷத்துல கணக்கை முடிச்சிடுறேன் என்று அவன் சொன்ன போது எனக்கு கொலை வெறி வந்தது.
என் மனைவியின் மங்கள நெற்றி ஞாபகம் வர அடக்கிக் கொண்டேன். வீட்டுக்கு வந்து சேர்ந்து இரண்டு நாட்களிலேயே வெங்கியிடம் இருந்து போன் எடுத்து பேசிய பின் சுந்தரியிடம் நான் சொன்னேன், சுந்தரி, ரெண்டு வாரம் கழிச்சு பாலக்காடு குருவாயூர்னு நாலு நாள் சேர்ந்து போயிட்டு வரலாமான்னு கேக்குறான் வெங்கி. சுந்தரி என்னை கோபமாக பார்த்தாள். நாளைக்கு ஓஎல்எக்ஸ்ல விளம்பரம் கொடுத்துருங்க என்றாள். என்னன்னு? புதுசா கார் விற்பனைக்குன்னு என்றாள். கூடவே ஒரு வரி சேர்க்கணும் சுந்தரி, கொஞ்சம் சிகரெட் நாத்தமும் வாந்தி நாத்தமும் கலந்து லேசா வீசும் என்றேன். சுந்தரியிடமிருந்து இன்னும் கொஞ்ச தினங்களுக்கு பல்குத்தும் முத்தம் கூட எனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பது மட்டுமே நிச்சயம்.